பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் Ranjana Nachiyar. இதற்கு அவர் அளித்துள்ள விளக்கம் என்ன? தமிழக பாரதிய ஜனதாவின் மாநில கலை மற்றும் கலாச்சார பிரிவு அணி செயலாளராக பொறுப்பு வகித்தவர் Ranjana Nachiyar. திரைப்பட இயக்குநர் பாலாவின் சொந்த அண்ணன் மகளான Ranjana Nachiyar பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான குலதெய்வம் என்ற தொடரில் இருந்து நடிக்க தொடங்கினார். பாலாவின் நாச்சியார் படத்தின் மூலம் வெள்ளித்திரைக்கு அறிமுகமான இவர் பில்லா பாண்டி, தேவராட்டம், தடம், நட்பே துணை, டைரி, அண்ணாத்த ஆகிய படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். இதற்கிடையே அரசியலில் ஆர்வம் கொண்ட ரஞ்சனா கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். கட்சியில் இணைந்த சில வருடங்களிலேயே மாநில கலை மற்றும் கலாச்சார பிரிவு அணி செயலாளராக பொறுப்பு வழங்கப்பட்டது. பாஜகவில் முக்கிய நிர்வாகியாக விளங்கிய ரஞ்சனா தற்போது அந்த கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். தேசப்பற்று மிகுந்த கட்சி, தேசியத்தை காக்கும் கட்சி என்று நம்பித்தான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தேன். ஆனால் மும்மொழி கொள்கை, திராவிடத்தின் மீதான வெறுப்பு, தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவது போன்ற காரணங்களை பார்த்து ஒரு தமிழச்சியாக தன்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என தெரிவித்துள்ளார். இனி மக்கள் சேவையில் புதிய பாதையில் தனது புரட்சி பயணம் தொடரும் என்றும் அறிக்கை மூலம் ரஞ்சனா தெரிவித்துள்ளார்.